ஒரு சமூகத்தை கட்டமைக்கிற ஒரு ஆசிரியர் மீது தொடுக்கப்பட்ட போர் இது. அப்படிதான் இந்த சமூகம் பார்க்கணும். அவர்கள் ஒன்றும் குற்றவாளிகள் கிடையாது, அவர் ஒன்றும் அக்யூஸ்டு கிடையாது சார், அவர் ஒன்றும் தீவிரவாதிகள் கிடையாது. They are victim. இப்போ நீங்க அடிச்சு தூக்கிட்டு போறீங்களா, அந்த ஆசிரியர் நாளைக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, அந்த ஸ்டூடெண்ட் பார்ப்பான், அன்னைக்கு டிவியில பார்த்துருப்பான், நாளைக்கு அவன் எப்படி சார் மதிப்பான் அந்த டீச்சர்ஸை? தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலே 5வது நாளாக இடைவிடாது இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறையினர் அப்புறப்படுத்துகின்றனர் அப்படின்றத தாண்டி தற்போது காவல்துறையினர் போராடுகின்ற ஆசிரியர்களை அவமானப்படுத்துகின்றனர். இந்த போராட்டம் எதை நோக்கி போகிறது? வர ஜனவரி 5ஆம் தேதி அரையாண்டு விடுமுறை முடிஞ்சு ஸ்கூல் எல்லாமே ரீஓபன் ஆக போகுது. அதற்குள்ள இந்த போராட்டத்துக்கு விடிவு கிடைக்குமா? தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தமிழ்நாடு முழுக்க போராட்டக்களமாக மாறி இருக்கிறது. என்னதான் நடக்கிறது தமிழ்நாட்டில்? வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் Young Thatha. குரலற்றவரின் குரலாக ஒலித்து கொண்டிருக்கும் Young Thatha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோவை மேக்சிமம் பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முதல்ல இந்த சென்னையில் போராடிட்டு இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட எனக்கு சில கேள்விகள் இருக்கு. இந்த போராட்டம் டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்குச்சு. கடந்த 5 நாட்களாக தொடர்ந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எப்படிப்பட்ட வன்முறையை சந்திக்கிறீங்க, உங்கள் மீது இந்த அரசு எப்படிப்பட்ட ஏவல் துறை வச்சு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு டிசம்பர் 30ஆம் தேதி, வர 5ஆம் தேதி ஜனவரி 5ஆம் தேதி ஸ்கூல் ரீ ஓப்பன். அதற்குள்ள இந்த போராட்டம் வெற்றி அடையணும். ஒன்றும் வெற்றி அடையணும், இல்லை தோல்வி அடையணும். அப்போ இந்த போராட்டம் தொடங்கினது பிறகு ஏதோ ஒரு பாதை நோக்கி போய் முடியணுமா? நீங்கள் தற்போது எந்த முடிவு எடுக்க போறீங்க? என்கிட்ட இந்த 5 நாள் போராடிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு பலனுமே கிடையாது. இன்னொரு 5 நாள் போராட போறீங்க, அப்பொழுது எந்த ஒரு பலனும் கிடைக்க போவதில்லை. அப்படிங்கிற பட்சத்தில் ஜனவரி 5ஆம் தேதி இந்த ஆசிரியர்கள் ஸ்கூலுக்கு போவாங்களா? இந்த போராட்டம் முடிவுறுமா? இல்லை நான் மீண்டும் போராடுவேன், இந்த களத்தில் இருந்தே போராடுவேன், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சமூக பதற்றம் உண்டாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே 2014 or 16 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இதே மாதிரி பல டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் தங்க போராட்ட காலத்தில் இருந்தாங்க. அப்போ என்ன கட்டமைக்கப்பட்டதுன்னா, இந்த போராட்டம் அதாவது ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அந்த பள்ளி மாணவர் பெற்றோர்களுக்குமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துச்சு. பல பெற்றோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, என் வீட்டு பிள்ளைகள்லாம் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வாத்தியாரே இல்லையாலாம் திரும்பி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. இது அவங்க 2 பேருக்குள்ள இஷ்யூவாக மாறும். சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மீடியாக்களும் கேமரா கொண்ட ஸ்கூலுக்கு எதிர்கால போட்டுட்டு, ஒருவேளை நீங்கள் ஜனவரி 5க்கு பிறகு நீங்கள் ஸ்கூலுக்கு போகல, போராட்ட காலத்தில் இருந்தீங்கன்னா எல்லா மீடியாக்களும் ஸ்கூலை கவர் பண்ணிட்டு பல மாணவர்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது. எங்கள் ஸ்கூல் எங்கள் வாத்தியார் இன்றைக்கி ஸ்கூலுக்கே வரலன்னு நிறைய பிள்ளைங்க பேட்டி கொடுக்கும், அதை பரப்புவாங்க. அப்பொழுது ஆசிரியர்கள் பொறுப்பட்டத்தனமாக தான் சம்பளத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, மாணவர்களின் நலனை கருத்தில் கொள்ளாம தன்னுடைய சம்பளத்துக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். இது உங்களுக்கு எதிராகவே திரும்ப அதிக வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலகட்டங்களில் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். இந்த போராட்ட காலத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது எப்படிப்பட்ட பாதையை நோக்கி செல்கிறது, இந்த போராட்டம் வெற்றி பெறுமா, எத்தனாம் தேதி ஜனவரி 5க்கு பிறகு இந்த போராட்டம் நடைபெறுமா, இல்லை அதற்கு முன்னாடியே முடித்து வைக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். இது முடிச்சு வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னாட்டா பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. வச்சது ஒரே ஒரு கோரிக்கை, அதுக்கு எது பேச்சுவார்த்தை? அது நிறைவேற்ற மாட்டேன். ஒரு 5 கோரிக்கையோட போறாங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்து இல்லைங்க 3 கோரிக்கை தாங்க எங்களால் நிறைவேற்ற முடியும்னு சொல்லலாம். 311 வாக்குறுதி எண் 311 செயல்படுத்துங்க, அமல்படுத்துங்கிற ஒரே ஒரு கோரிக்கை. என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை இந்த அரசு நடத்த போகுது அப்படிங்கிறது எனக்கு சரியா தெரியல. போராட்ட களத்தில் தாக்கப்படும் ஆசிரியர்கள், இதுதான் பிரச்சனையே சார். நான் தான் சொல்லிட்டேனே, ஒருத்தவங்க போராடுறாங்க, ஒரு சமூக அமைப்பு போராடுது, ஒரு ஆசிரியர் சமூகம் போராடுது, இல்லைன்னா செவிலியர் போராடுறாங்க, ஒரு தூய்மை பணியாளர் போராடுறாங்க அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுதான் பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே தூய்மை பணியாளர் சென்னையில் நள்ளிரவுல நீங்கள் கைது பண்ணும்போது எவ்வளோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் இப்போ பட்ட பகல்லையே பல ஆசிரியர்கள் தாக்கப்படுறாங்க. முன்னெல்லாம் அப்புறப்படுத்தி இழுத்து பிடிச்சி அப்புறப்படுத்திட்டு இருந்தாங்க, இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோக பல ஆண் ஆசிரியர்கள் சட்டை கிழிக்கப்படுது. ஆம்பளையாக தான் சட்டை கிழிச்சு தான் கொண்டு வராங்க. பல பெண்கள் பல ஊர்கள்லேருந்து பயணித்து அங்கே போய் போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா சென்னையில் போராடிட்டு இருக்காங்க, பல ஊர்கள் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து போராடிட்டு போகிறாங்க, இங்கே நாகப்பட்டினத்துலேருந்து போகிறாங்க, விழுப்புரத்துலேருந்து போகிறாங்க, திருச்சியிலேருந்து போயிருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து போயிட்டு இருக்காங்க. பல பேர் தங்களுடைய குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் தனியாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுங்க. ஏன் கேட்டால் அவர்கள் ஆசிரியர்கள், சமூகத்தை கட்டமைக்கிற ஒரு ஆசிரியர்கள். ஏதோ சாதாரணமாக ஒரு அரசு ஊழியர் அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். அவரை நீங்கள் எப்படி கைது பண்ணணும்? அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த, உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்த என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? அட்லீஸ்ட் கூப்பிட்டு பேசுங்க. உங்களுக்கு இதை நாங்கள் இந்த இதில் நாங்கள் பண்ணித்தரோம், இல்லை இந்த கல்வியாண்டை நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்ட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு கைது பண்ணுறது. இப்போ பார்த்தேன், இடையில வந்து தூய்மை பணியாளர் போராடிட்டு இருக்கும்போது வண்டியில் ஏற்றிட்டாங்க. எப்படி ஒரு 200 பேரை வண்டியில் ஏற்றிட்டு 4 மணி நேரம் சென்னையை கூட்டி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதில் உள்ளதெல்லாம் பெண்கள், அவர்களுக்கு இயற்கை உபாதை இருக்கும். அவர் எங்கேயாவது இறங்கி ஒரு இயற்கை உபாதை கேட்டு உள்ள கண்டினியூஸாக 4 hours ஃபுல்லாக சென்னை ரவுண்டு காமிச்சு சுற்றி காமிச்சிட்டு இருக்கு இந்த அரசு. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு இந்த அரசு ஊழியர்கள் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர்கள் ஒன்றும் குற்றவாளிகள் கிடையாது, அவர் ஒன்றும் அக்யூஸ்டு கிடையாது சார், அவர் ஒன்றும் தீவிரவாதிகள் கிடையாது. They are victim. அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த அரசால பாதிக்கப்பட்டவர்கள். இதுல குற்றவாளி அரசு தான், விக்டீம் தான் இந்த போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பாதிக்கப்பட்டவனை கூப்பிட்டு வச்சு நீங்க வந்து துன்புறுத்திட்டு இருக்குது. ஏற்கனவே சென்னையில் அப்படிதான் ஒரு பெண், 13 வயது பெண் துன்புறுத்தப்பட்டாங்க, பாலியல் சம்பந்தமா துன்புறுத்தப்பட்டாங்கன்னு கேஸ் கொடுக்க போன தாய் தகப்பனையே உள்ள கூட்டிச்சு 2 நாள் ஜெயில வச்சிருந்துச்சு நம்ம தமிழக அரசு. அப்படிப்பட்ட அரசுகிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க போறோம்னு தெரியல.
அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த ஒரு தப்புமே செய்யாம நீங்க கொடுத்த வாக்குறுதியை அதை நிறைவேற்றுக்குன்னு போராடிட்டு இருக்க ஆசிரியர்கள் மேல நீங்க இப்படி அபாண்டமா நீங்க வந்து அடிக்கிறது, துன்புறுத்துறது, அசிங்கப்படுத்துறது. சார் நாளைக்கு அந்த அந்த வாத்தியார் ஸ்கூலுக்கு போகணும் சார். இப்போ நீங்க அடிச்சு தூக்கிட்டு போறீங்களா, அந்த ஆசிரியர் நாளைக்கு ஸ்கூலுக்கு போவாங்க, அந்த ஸ்டூடெண்ட் பார்ப்பான், அன்னைக்கு டிவியில பார்த்துருப்பான், நாளைக்கு அவன் எப்படி சார் மதிப்பான் அந்த டீச்சர்ஸை? கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த டீச்சர்ஸை நீங்க அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு பேர் மானபங்கப்படுத்துறது, வேற எதுவுமே கிடையாது. ஒரு சமூகத்தை கட்டமைக்கிற ஒரு ஆசிரியர் மீது தொடுக்கப்பட்ட போர் இது. அப்படிதான் இந்த சமூகம் பார்க்கணும். ஏற்கனவே இந்த சமூகம் கெட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கு இந்த மாணவர் சமுதாயம். இதுல இது இந்த உளவுத்துறை எதெல்லாம் பார்க்குதுன்னா, இந்த டீச்சர்ஸ் போராட போறாங்கன்னா 25ஆம் தேதியே போயிட்டு முன்னாடி வீட்டில் போய் உட்காந்துருவாங்களாம். நீங்கள் போராட போவாதீங்க, அந்த கோஆர்டினேட்டர் வெளில உட்காந்துருவாங்களாம். 2 நாளாக ஒருத்தன் சென்னையில் ஒருத்தன் ரீல்ஸ் போட்டுருக்கான் அப்படின்ட்டு ஒரு புள்ளிங்க பாய் ஒருத்தன் மீன் போட்டு இன்னைக்கு திருத்தணியில் வச்சு ஒரு வட மாநில இளைஞரை அடிச்சு மூஞ்சினா உடச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த உளவுத்துறை பார்க்காது. ஆனால் எங்கேயாவது போராட்டம் நடக்குதா, ஆசிரியர்கள் போராடாங்களா, முதல் நாளாக வீட்டில் கொண்டு ஆளை போடு பாதுகாப்புல அப்படின்னு இருக்கு. இந்த அரசு முழுக்க முழுக்க தோல்வி அடைவதற்கு உளவுத்துறை மிக முக்கிய காரணம். அதுல இந்த அரசு ஊழியர்கள் மீது தொடுக்கப்பட்ட இந்த போருக்கு நிச்சயமாக 2026 அவர்கள் பாடம் புகட்டுவார்கள், பார்த்துக்கிட்டே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த அரசு ஊழியர் இருக்காங்களே, உங்களுக்கு திமுக மேல அப்படி என்ன பாசம் தெரியாது. என்கிட்ட பல காலமா எல்லா அரசு ஊழியர்களுமே சரி, அதுவும் மெயினாக டீச்சர்ஸ் குத்ரா திமுக ஓட்ட குத்ரா திமுக ஓட்டுன்னு குத்திக்கிட்டு இருந்தீங்களே, அதன் விளைவாக தான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. அதாவது நான் ஒரு பூத் ஏஜென்ட்ல இருந்தேன். அப்போ மொத்தம் எங்கள் பூத் ஏஜென்ட்ல 63 ஓட்டு போஸ்டல் ஓட்டு, அதாவது கவர்மெண்ட் டீச்சர்ஸ் ஓட்டு. அதில் 57 ஓட்டு திமுகவுக்கு போட்டிருந்தாங்க. எனக்கு பகீர்னுச்சு. அதன் விளைவு இன்னைக்கு நீங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது நீங்கள் தேர்ந்தெடுத்த அரசு. இந்த SSTA teachers are being cheated by their own government. DMK was the ruling party at 2009. So he is the responsibility of the protest. He should answer the teachers protest. போராடிக்கிட்டு இருக்கிற அரசு ஊழியர்கள் ஒன்றை மனசில் வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய நிதிநிலை, தமிழகத்தின் தற்போதைய நிதிநிலை, அதை குட்டிச்சோரா அடிச்சுட்டு இந்த அரசு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சட்டியில இருந்தாதான் அகப்பில வரும்னு சொல்லுவாங்க. தற்போது நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் 5 நாட்கள் தான் இருக்குது, அதுக்குள்ள நீங்கள் அடுத்தது ஸ்கூலுக்கு போகணும். அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தபட்சம், அதாவது குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு செயல்திறனை இந்த அரசு செயல்படுத்துமா? இன்டரிம் ரிலீஃப் ஃபண்ட், இடைக்கால நிதி, அதாவது பாதிக்கப்பட்ட 20,000 பேருக்கும் இடைக்காலமாக பெரிய அந்த 20,000 ரூபாய் நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் வருது, ஒரு 15,000 டிஸ்டன்ஸ் வருது நம்ம சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு இல்லைனாலும் குறைந்தபட்சம் ஒரு 8,000 இல்லாது 10,000க்குள்ள இந்த டிஸ்டன்ஸ் வர அளவுக்கு அந்த ஃபண்டை நீங்கள் இந்த சம்பளத்தை நீங்கள் உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கலாம். 2009 மே 31 அதுக்கு பிறகு சேர்ந்தாங்கல்ல, அவங்களுக்கு சீனியாரிட்டி படி ஃபர்ஸ்ட் 10,000 பேர், இப்போ 20,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அதில் முதல் 10,000 பேருக்கு நாங்கள் அதே சம்பளம், ஏன்னா இதற்கு முன்னாடி சேர்ந்தாங்கல்ல அந்த ஒரு 15,000 டிஃப்ரென்ஸ் வருதுல, முதல் 10,000 பேருக்கு ஒரு 50% அவங்க ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுவேன். அதுக்கு பிறகு இதை ஒரு எழுத்து முதல் 6 மாசத்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா அடுத்த கல்வி நிதியாண்டுக்குள்ள முழுமையா நாங்கள் எல்லாருக்கும் போட்டுருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு இடைக்கால நிதியாக நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு 10,000 பேருக்கு அதை நாங்கள் சரி பண்றோம்னு இந்த கவர்மெண்ட் வந்துச்சுன்னா இதை நீங்க ஏத்துக்கலாம். நம்ம 1000 சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இருக்கிற நிதி நிலைமையை நம்ம சொல்லிட்டோம்னா, போராட்ட களத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற கடந்த 5 நாட்களாக போராடிட்டு இருக்க ஆசிரியர் மனநிலையிலிருந்து என்னால் பேச முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்ட்டா அந்த ஆசிரியர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னால் சரியா புரிஞ்சுக்க முடியல. ஆனால் இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் பாசிபிளா இருந்தால் தற்போது இந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏற்கனவே இந்த அரசு நிதி சுமையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பொங்கல் வர இருக்குது. பொங்கலுக்கு ஒரு கார்டுக்கு 3000 ரூபாய் பணம் தரதா இப்போ சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் 2 கோடி கார்டு இருக்கு. அப்போ அந்த 2 கோடி கார்டுக்கு 3000 கொடுக்கணும்னா இந்த அரசு எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல. அது போக பொங்கல் பரிசு, அதை ஒரு கரும்பு, கொஞ்சோண்டு புழுங்கரிசி, கொஞ்சோண்டு பச்சை அரிசி, அதெல்லாம் போட்டு வெள்ளம்லாம் போட்டு கொஞ்சோண்டு கொஞ்சம் தடவி விடுவாங்க. அதை வந்து நம்ம வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கலேன், அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வேணும். இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த அரசு இருக்குங்கிற பட்சத்தில் உங்கள் போராட்டத்திற்கு இந்த அரசு செவி சாய்க்குவாங்கிற கேள்வி எழுகிறது. அதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மிங்கிற பட்சத்தில் இப்போ நான் சொல்லல, ஒரு 50% பேருக்கு கல்வி நிதி அந்த சம ஊதியத்தை நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த 20,000 பேருக்கும் குறைஞ்சபட்சம் 5000 ரூபா ஒரு டெம்பரரி பேமெண்ட் மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு நான் கொடுக்குறேன், அதுக்கு பிறகு நான் வந்து அனைவருக்குமா இதை ஃபுல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த அரசு பேசுனுச்சுன்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு இந்த ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது அந்த போராட்டக்காரர்களின் அது பதிலை பொறுத்தான் இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தா இந்த இஷ்யூ டீச்சர்ஸ் ப்ராட்டஸ்ட் அப்படிங்கிறது பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெரிய அளவில் கவரேஜ் இல்லைனாலும் நாளுக்கு நாள் பொதுமக்களின் ஆதரவு அதிகரிச்சிட்டு இருக்கு. பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, டீ கடையில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ஹோட்டலில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டீச்சர்ஸ்லாம் போராடிட்டு இருக்காங்களே, இதுக்கு ஸ்கூல் நடக்குமா இல்லையாங்கிறது இந்த பேசு பொருளாக மாறி இருக்குல்ல, அதுவே இந்த போராட்டங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கு. இதற்கு பிறகு ஜனவரி 5க்கு பிறகு இந்த போராட்டம் தொடர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு சமூக ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அதற்குள்ளே இந்த அரசு முனைந்து இந்த போராட்டத்தை நிறுத்த வேண்டும். ஆசிரியர் போராடிட்டு இருக்காங்க, அவங்க பக்கம் நியாயம் இருக்கா இல்லையா? நியாயம் இல்லாமையா போராடிட்டு இருக்காங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதி சார், நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன, அதை நீங்க அமல்படுத்துன்னு சொல்றதுக்கே இவ்வளவு பெரிய போராட்டம். இதுக்கு பிறகு அடுத்த பே கமிஷன், 8th pay commission 2026 வேற இருக்கு. அதை அமல்படுத்த அது ஒட்டுமொத்த போராட்டம் நடக்கும்போது அந்த கண்கொள்ளா காட்சிகள்லாம் இருந்து நம்மள்ட்ட உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்ப்பதற்கு Young Thatha கடமைப்பட்டிருக்கு. இந்த இடைநிலை ஆசிரியர் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இன்னும் எத்தனை நாட்கள் தொடரும்? அப்படி தொடர்ந்துச்சுன்னா அங்கே நடக்கிற அவலங்களை இந்த மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்கு நாங்கள் என்றும் தயங்க மாட்டோம். எல்லா வீடியோக்குள்ளையும், எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்குள்ளையும் அவர்கள் படும் பாட்டை நாங்கள் எடுத்து உரைத்துக் கொண்டே இருப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.